ஹலோ மக்களே, இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் கலுங்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். மிகவும் பழமையான கலுங்கு பாருங்கள். ஒரே கருவலாக இருக்குது, சுற்றி ஒரே கருவலாக மண்டி இருக்குது. பராமரிப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இளைஞர்களே ஒன்று கூடி இதை பராமரிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு கலுங்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரே கருவலாக மண்டி பாருங்க. கல்லுலாம் எப்படி அந்த காலத்து கல் இதெல்லாம். தம்பி மேலே ஏறி போஸ்ட் கொடுக்குறாப்புல. காரைக்குளம் என்ற சண்முகநாதபுரத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமையான கலுங்கு அணை, தடுப்பணையா பாருங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து காட்டுறேன் ஃபுல்லாக. அது கம்மா கரை, அப்படியே இறங்கி வந்தால் ஸ்டெப்ஸு 1 2 3 4. இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக ஒரு செவரு, அந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு செவரு, அது ஃபுல் உள்ளுக்குள்ளே அப்படியே கம்மா. வைகை ஆற்றுலேருந்து தண்ணி திறந்து விட்டா இங்கிட்டு உள்ள கம்மாயை பூரா அடித்து தள்ளிவிட்டு, நம்ம கம்மா தான் பெரிய கம்மா, அதனால் நம்ம கம்மாய்க்கு தான் முதல்ல தண்ணி வருவாப்புல. நம்ம கம்மாயிலேருந்து எல்லா ஊருக்கும் சப்ளை ஆகணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு பாருங்கள். அப்படியே செவரெல்லாம் அரிச்சிருச்சு. தண்ணி வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஏண்டா ஃபுல்லாக இதில் தான் ஒரே மீனாக பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம். ஃபுல்லாக வலையை போட்டுருவான். அதான் எங்கள் ஊருக்காரங்க மட்டும்தான் பிடிக்கணும்னு ஒரு சட்டத்தை போட்டு ஃபுல்லாக அப்படியே மீனை பூரா இங்கே பாருங்கள். இதுதான் இங்கேருந்து அப்படியே தண்ணி வரும், இதில் வந்து அப்படியே விழுகும். அப்படியே தண்ணி வந்து இப்படி விழுந்தா அப்படியே ஃபுல்லாக இதில் வந்து அப்படியே வந்து அப்படியே இந்த வாய்க்கால போயிடும். பெரிய வாய்க்கா இது, வாய்க்கா மாதிரியே இப்போதைக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படியே இங்கிட்டு அங்கிட்டு ஒரு கரை இருக்குது, இங்கிட்டு ஒரு கரை இருக்குது. நடுவில் அப்படியே தண்ணி கிடக்கா, அதில் அப்படியே தண்ணி நேராக போய் அங்கே ஒரு கலுங்கு கட்டியிருக்காங்க. அந்த கலுங்கு வழியாக அப்படியே அந்த ஊர்களுக்கெல்லாம் போகும். அதாவது இங்கிட்டு உள்ள அந்த ஏரியா கம்மாயிலே நம்ம கம்மா தான் ஒரு பெரிய கம்மா. பார்த்துருங்க, இது வழியாக தான் போகும். இதில் தான் எல்லாரும் சின்ன பசங்கள்லாம் துள்ளி குளிச்சு விளாண்டுக்கிட்டு தெரியும். தண்ணி வந்துட்டா போதும், செம்ம அழகாக இருக்கும். அப்படியே போவோம், அப்படியே ஜாலியாக இருக்கும், அப்படியே ஜாலியாக இருக்கும். பாருங்க, இப்போ பாலம் கட்டுறாங்க, அந்த அளவுக்கு சரி இருக்காது. இந்த பாலம் 1896இல் கட்டியிருக்காங்க பாருங்க. அப்போ 128 வருஷம் ஆச்சு பாருங்க. இந்த கல் பாருங்க, இந்த கருங்கல் இதெல்லாம் எத்தனை பேர் இருந்தாலும் அசைச்சிக்கவே முடியாது. இந்த மாதிரி எத்தனை கல் இருந்துச்சு தெரியுமா அந்த இடத்துல? வரிசையாக ஒரே கல்லாத இருக்கும். திருட்டு பசங்க பாதி பேர் தூக்கி கொண்டு போய் அவங்க வீட்டுக்கு வச்சுக்கிட்டாங்க, பாதி பேர் துணி துவைக்க கொண்டு போயிட்டாங்க. நம்ம ஊரில் தான் தெரியுமே, ஒரு பொருள் இருந்தால் கடத்திடுவாங்களே.
துணி துவைக்க தூக்கிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டா அது குளிக்கிறதுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. மோசமான பயலுங்க எங்கிட்ட உள்ளவங்க. கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அப்புறம் பாலத்தையே அவங்க ஊர் பாலம்னு சொல்லுவாங்க. அதனால் விட்டப்பா இது எங்கள் ஊருன்னு சொல்லிடுவாங்க போல். அப்படி இருக்கு நிலமை. தம்பி வேறு காதல் பண்ணிட்டு வராப்புல, பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, அத்திப்பட்டி சிட்டிசன் மாதிரி தொலைந்து போன பாலத்தை மீட்டெடுக்கும் இளைஞர்கள்.
மியூசிக்கை போடுங்க.
டடடான் டடடான் பாருங்க, அங்கேருந்து இங்கே வர அப்படியே ஸ்டார்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா, இந்த இடம் செம்மையாக இருக்கும். இந்த இடத்துல தான் இப்படி தண்ணி வரும்போது அப்படியே ஒரே மீனாக வெளியில் ஏறுற இடம் இந்த இடம். அப்படியே அந்த இடம் அப்படியே மீனாக ஏறும். இங்கே அப்படியே நம்ம ஒரு வலையை போட்டு ஒரே மீனாக அள்ளினா கலங்கள். இனி தண்ணி வரப்போகிறதில்ல, தண்ணி இனி வராது, தெரிஞ்சு போச்சு. அங்கங்கே ஊடாட்களை தடுப்பணை கட்டிட்டாங்க. அதனால் எங்கள் ஊருக்கு தண்ணி வர்றது கொஞ்சம் சிரமந்தேன். வந்தால் நல்லாயிருக்கும், விவசாயம் செழிக்கும். எண்டிங். இது எப்போ போட்ட காங்கிரீட்டு? 1896இல் போட்ட காங்கிரீட்டு. எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னும் வந்துட்டு ஒரு பேந்து போகாமல் இருக்குது. பார்த்துக்கோங்க, பேக்க முடியாத நிலமையில இருக்குது. அப்படி கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இங்கே பாருங்க, இன்னும் அவ்வளோவா பேந்து எதுவும் போகலை. ஒரே கருங்கல். இந்த எண்டில் கூட ஒரு கருங்கல் போட்டிருக்காங்க பாருங்க. எல்லா இடத்துலையும் தான் கருங்கல், ஃபுல்லாக கருங்கல்லாக புதைச்சிருக்காங்க. அந்த எண்டு வர, அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வர ஒரே கருங்கல். அதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து அரிச்சிட்டு போகாது. 1896இல் கட்டியிருக்காங்க. சுதந்திரம் வாங்குறதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட பாலம் எங்கள் ஊரில் உள்ளது. பாருங்க, இது கம்மா அப்படியே வரும்.
கம்மியா ஒரு வாட்டை வலிச்சு விழுந்து கண்டே அடிக்கணும்.
விரால ஜம்ப் பண்ணி இப்படி வந்து குதிச்சு ஒரு அடி அடிச்சாப்புல பாருங்க. விரால் ஓடி போச்சு, இவர் கீழே விழுந்துட்டாப்புல மட்டார்னு.
இதெல்லாம் இல்ல, தண்ணியில் ஒண்ணுமே தெரியல.
ம். ம்.
டக்குனு வலிச்சு அடிச்சிச்சு.
நிறையா டைம் இங்கே நான் விழுந்துருக்கேன்டா. ஆகா இவனே பாப்பாத்தி இருப்பாரு, செம்மையா இருப்பாரு. போய் பிடி போ.
இங்க ஜோடி அது.
பாப்பாத்தி பாப்பாத்தி கூட ஜோடியாக போகுது, நம்ம சிங்கிளாக இருக்கோம்.
இங்க பாருங்க, ஃபுல்லாக ஒரே கருங்கல். ஆனால் இப்போல்லாம் அந்த கருங்கல் வச்சு கட்டுறது ரொம்ப கஷ்டம், வாய்ப்பு இல்லை. அதனால தான் இந்த பாலம் வந்து இந்த அளவுக்கு நிலைச்சு நிற்கிதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரே கருங்கல், கீழே செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இதை பாதி பேர் வந்துட்டு உடச்சிருக்காங்க. உடச்சி கல் பேக்கிறது இந்த மாதிரி இருக்கும்போது தான் வந்துட்டு இதெல்லாம் உடஞ்சி சேதாரமாக இருக்குது. இல்லாட்டா அந்த பாலம் அப்படியே தான் இருந்திருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணி விடுங்க, ஒரு ஷேரை தட்டி விடுங்க. இத்துடன் இந்த பாலம் நிறைவடைகிறது. பாய்.